Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம கெமிஸ்ட்ரி டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறது தனிமங்களும் சேர்மங்களும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அமிலம், காரம், உப்புக்கள், பெட்ரோலியம் அதன் பகுதி பொருட்கள், அதற்கப்புறம் வந்து கரிம வேதியியல், ஆறாவது டாபிக் வந்து கார்பனும் அதன் சேர்மங்களும், லாஸ்ட்டாக வந்து கரைசல்கள். ஸோ டாபிக் வைஸ் வந்து நம்ம கெமிஸ்ட்ரியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? So total number of question பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டூ தௌசண்ட் ஃபஸ்ட்டு காலம் இருக்கு இல்லையா, இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன், இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன், இது வந்து டுவெண்ட்டி டூ, இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நடந்த எக்ஸாமோட கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனிமங்களும் சேர்மங்களும் இந்த டாப்பிக்கில் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் எத்தனை கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது கேள்விகள் தனிமங்களும் சேர்மங்களும் இந்த டாப்பிக்கில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். ஒரு கனமான இயற்கையில் காணப்பெறும் உலோகம். ஒரு கனமான இயற்கையில் காணப்பெறும் உலோகம். ஆன்சர் வந்து யுரேனியம். ஓகேவா? இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்ட கொஸ்டின். அடுத்தது போரான் குடும்பத்தில் எது மிகவும் நச்சுத்தன்மை உடையது? போரான் குடும்பத்தில் எது மிகவும் நச்சுத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தாலியம். ஓகேவா? அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, மின்னணு கழிவுகளில் அதிகம் காணப்படும் உலோகம் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? மின்னணு கழிவுகளில் அதிகம் காணப்படும் உலோகம் காப்பர். கீழ்கண்ட எந்த தனிமங்கள் உலோக போலிகள் என அழைக்கப்படுகிறது? கீழ்கண்ட எந்த தனிமங்கள் உலோக போலிகள் என அழைக்கப்படுகிறது? லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் அவ்வளோவா கிளியர் கிளியராக இருக்காது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புக்கை வந்து இமேஜாக மாற்றி அதுக்கப்புறம் பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணதுனால கொஞ்சம் வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஓகேவா? இதுனா உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான். ஓகேவா? ஸோ ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள இரும்பின் முக்கிய மூலப்பொருட்கள். இந்தியாவில் உள்ள இரும்பின் முக்கிய மூலப்பொருட்கள் பார்த்தோம் அப்படின்னா மாங்கனீசு மற்றும் குரோமியம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரும்பின் முக்கிய மூலப்பொருள் மாங்கனீசு மற்றும் குரோமியம். அடுத்த கேள்வி, பாதரசத்தின் தாது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? பாதரசத்தின் தா தாது வந்து சின்னபார். அடுத்த கேள்வி, தனிம வரிசை அட்டவணையில் தனிமங்களை வரிசைப்படுத்தும் போது எண்ம விதியை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ தனிம வரிசை அட்டவணையில் தனிமங்களை வந்து வரிசைப்படுத்தும் போது எண்ம விதியை முன்மொழிந்தவர் யாருன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நியூலாண்ட். ஓகேவா? ஆன்சர் நியூலாண்ட். எட்டாவது கேள்வி, நியோஃப்ரின் என்ற பலபடி சேர்மம் பின்வரும் எந்த ஒருபடி சேர்மத்தை கொண்டது? நியோஃப்ரின் என்ற பலபடி சேர்மம் பின்வரும் எந்த ஒருபடி சேர்மத்தை கொண்டது? Answer chloroprene. Answer chloroprene.
அடுத்த கேள்வி ஒன்பதாவது கேள்வி, ஏ ஏ சாரி ஆல்ஃபா ஃப்ரக்டோஸின் தனி சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் மைனஸ் இருபத்தி ஒன்று டிகிரி. கீழே உள்ள தனிமங்களில் மிக அதிகமாக உள்ளது எது? ஓகேவா? Answer lithium. கார்பாக்சிபெப்டிடேஸில் உள்ள உலோகம் எது? கார்பாக்சிபெப்டிடேஸில் உள்ள உலோகம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து துத்தநாகம். அடுத்தது பின்வரும் சேர்மத்தில் பின்வரும் சேர்மத்தில் எது புரோட்டான் அமிலம் அல்ல? ஆன்சர் வந்து C B O H three. Oxygen மூலக்கூறு ஒரு ஹைட்ரஜன் மூலக்கூறுவைப் போல பதினாறு மடங்கு கனமானது. முப்பது கெல்வின் வெப்பநிலையில் ஹைட்ரஜனின் சராசரி வேகத்தை போன்ற வேகத்தை பெற ஆக்சிஜனுக்கு எவ்வளவு வெப்பநிலை வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து நானூற்றி எண்பது கெல்வின். ஓகேவா? ஆக்சிஜன் மூலக்கூறு ஒரு ஹைட்ரஜன் மூலக்கூறுவை போல பதினாறு மடங்கு கனமானது. முப்பது கெல்வின் வெப்பநிலையில் ஹைட்ரஜனின் சராசரி வேகத்தை போன்ற வேகத்தை பெற ஆக்சிஜனுக்கு எவ்வளவு வெப்பநிலை வேண்டும்னு கேட்குறாங்க. ஆன்சர் நானூற்றி எண்பது கெல்வின். அடுத்தது பதினான்காவது கேள்வி, எந்த அணு மாதிரி வடிவம் கீழ்கண்ட கூற்றை கொண்டது? எலக்ட்ரான்கள் அணு உட்கருவை சுற்றி அதற்கான வட்டப்பாதையில் மட்டுமே மட்டுமே சுற்றி வரும்னு கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரான்கள் அணு உட்கருவை சுற்றி அதற்கான வட்டப்பாதையில் மட்டுமே சுற்றி வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் போர் அணு வடிவம். அடுத்தது வந்து பொறுத்துக. ஓகேவா? குளோரைடு, ஜிங்க், காப்பர், போரான். ஓகேவா? ஸோ இந்த பக்கம் நம்ம வந்து பொருத்தலாம். ஆன்சர் வந்து பி. ஸோ குளோரைடு அப்படிங்கிறதுக்கு ஒளி பிளத்தலில் நொதி செயல்படுவதற்கு. ஸோ டூ அதை வந்து ஆன்சர். செகண்ட் ஜிங்குக்கு பார்த்தோம் அப்படின்னா ஐஏஏ உயிரியல் சேர்க்கைக்கு முக்கியமானது. அடுத்தது காப்பர் அப்படிங்கிறது பிளாஸ்டோசயனின் உட்பொருள். போரான் அப்படிங்கிறது சர்க்கரை இடப்பெயர்வுக்கு இன்றியமையாதது. ஓகேவா? Answer B. தாவரங்களில் கழிவுப் பொருளான சிஸ்டோலித் எனப்படுவது இவ்வாறு பொதுவாக அழைக்கப்படும். தாவரங்களின் கழிவுப் பொருளான சிஸ்டோலித் அப்படிங்கிறது எவ்வாறு அழைக்கப்படும் கேட்குறாங்க. ஆன்சர் கால்சியம் கார்பனேட் படிகங்கள். ஓகேவா? கால்சியம் கார்பனேட் படிகங்கள். அடுத்தது பச்சைய நிறமிகள் உற்பத்திக்கு தேவையான தனிமம் எது? பச்சைய நிறமிகள் உற்பத்திக்கு தேவையான தனிமம் கேட்டிருக்காங்க. Answer magnesium.
அடுத்தது பாக்டீரியாக்கள் மூ பாக்டீரியாக்கள் மூலக்கூறு நைட்ரஜனை கீழ்கண்ட எந்த சேர்மமாக மாற்றுகிறது? பாக்டீரியாக்கள் வந்து மூலக்கூறு நைட்ரஜனை கீழ்கண்ட எந்த சேர்மமாக மாற்றுகிறதுன்னு கேட்குறாங்க. என்ஹெச் த்ரீ என்ஹெச் த்ரீ ஓகேவா? அலுமினியத்தின் எந்த உலோக கலவை படகு இயந்திரத்தில் பயன்படுகிறது? ஆன்சர் வந்து டியூராலுமின். ஓகேவா? அலுமினியத்தோட எந்த உலோக கலவை படகு இயந்திரத்தில் பயன்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் டியூராலுமின். ராக்கெட் எரிபொருளாக பயன்படும் நைட்ரஜன் சேர்மம் எது? ராக்கெட் எரிபொருளாக பயன்படும் நைட்ரஜன் சேர்மம் ஆன்சர் வந்து ஹைட்ரசின் ஏ. ஓகேவா? ஹைட்ரசின் ஆன்சர் வந்து ஏ. அடுத்தது டி தொகுதி தனிமங்களை பொறுத்தவரை சரியான கூற்றுரையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து மேற்கூறிய அனைத்தும் சரியானவை. ஃபஸ்ட்டு வந்து டி தொகுதி தனிமங்கள் எல்லாமே உலோகங்கள். ஓகேவா? டி தொகுதி தனிமங்கள் எல்லாமே உலோகங்கள். அவை வேறுபட்ட இணைதிறனை கொண்டுள்ளன. அவை நிறமுள்ள அயனிகளையும் அணைவுச் சேர்மங்களையும் உருவாக்குகின்றன. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து அனைத்துமே சரியானவை. ஓகேவா? Answer D. கீழ்கண்டவற்றுள் எது யூசனோவின் கொள்கையின்படி காரமாகும்? Answer N A two O N A two O. அடுத்த கேள்வி, மும்மை சூப்பர் பாஸ்பேட்டின் வாய்ப்பாடு. மும்மை சூப்பர் பாஸ்பேட், அதாவது ட்ரை சூப்பர் பாஸ்பேட் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட வாய்ப்பாடு கேட்குறாங்க. C A H four P O four two C A H four P O four two. அடுத்த கேள்வி, குரோமைட் தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு. குரோமைட் தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு answer F E O C R two O three F E O C R two O three. அடுத்தது டேஷ் மஞ்சள் நிறமுடைய தாது. ஆன்சர் வந்து லிமோனைட். லிமோனைட் தான் வந்து மஞ்சள் நிறமுடைய தாது. இந்தியன் சால்ட் பீட்டர் என்பது டேஷ்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? So answer potassium nitrate. Indian saltpetre என்பது எது? பொட்டாசியம் நைட்ரேட். ஓகேவா? அடுத்தது பின்வரும் கனிமங்களில் அணு அலுமினியம் இல்லாதது எது? பின்வரும் கனிமங்களில் அலுமினியம் இல்லாதது ஃப்ளோர்ஸ்பார். ஓகேவா? ஃப்ளோர்ஸ்பார். அடுத்து வந்து மயில் துத்தம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. C U S O four five H two O. ஓகேவா? மயில் துத்தம் காப்பர் சல்ஃபேட்னு சொல்லுவோம் இல்லையா? C U S O four five H two O.
அடுத்த கேள்வி, பொறுத்துக. Lead, antimony, tin, potassium. Answer வந்து சி. ஓகேவா? லெட் அப்படிங்கிறது காலியம், ஆன்டிமனி ஸ்டிபியம் ஸ்டிபியம் அடுத்தது வந்து டின் ஸ்டேனம், பொட்டாசியம் கே. ஓகேவா? ஆன்சர் வந்து சி. ஸோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் வந்து சி. ஓகேவா? லெட் அப்படிங்கிறது பிளம்பம், சாரி மாற்றி சொல்லிட்டேன். ஆன்டிமனி அப்படிங்கிறது stibium, tin stannum, potassium gallium. ஓகேவா? ஆன்சர் வந்து சி. ஃபஸ்ட்டு சொல்லும் போது மாற்றி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஆன்சர் வந்து சி. ஹேபர் செயல்முறையில் அமோனியா தயாரித்தலில் ஹேபர் செயல்முறையில் அமோனியா தயாரித்தலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஏ, சிறு துகள்களாக்கப்பட்ட இரும்பு வினோ வினையூக்கியாக பயன்படுகிறது. சிறு துகள்களாக்கப்பட்ட இரும்பு வினையூக்கியாக பயன்படுகிறது. அடுத்த கேள்வி, சிலிக்கான் சிறந்த அறியப்பட்ட குறை கடத்திகளில் ஒன்றாகும். அதன் வெப்பநிலை அதிகரிக்கையில் அது சிறந்த கடத்தியாகிறது. ஆனால் ஒரு வெப்பநிலையில் சிலிக்கான் நிரந்தரமாக செயலிழப்பது எத்தனை டிகிரி செல்சியஸ்லன்னு கேட்குறாங்க. ஓகேவா? சிலிக்கான் சிறந்து அறியப்பட்ட குறை கடத்திகளில் ஒன்று. ஸோ அதோட வெப்பநிலையை வந்து அதிகப்படுத்தும் பொழுது அது சிறந்த கடத்தியாக இருக்குது. ஆனால் சாரி ஆனால் ஒரு வெப்பநிலையில் சிலிக்கான் வந்து நிரந்தரமாக செயலிழப்பது எத்தனை டிகிரி செல்சியஸ்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ், நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பின் வருவனவற்றில் எந்த கனிமம் சாயமேற்றுதல் மற்றும் அச்சிடுதலில் பரவலாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின் வருவனவற்றில் எந்த கனிமம் சாயமேற்றுதல் மற்றும் அச்சிடுதலில் பரவலாக பயன்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஈயம் நைட்ரேட், ஈயம் நைட்ரேட். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஹேமடைட் வகை இரும்பு தாதுகளில் உள்ள சுத்தமான இரும்பின் சதவீதம் என்ன? ஆன்சர் வந்து அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும். ஓகேவா? ஹேமடைட் வ வகை இரும்பு தாதில் இருக்கக்கூடிய சுத்தமான இரும்போட சதவீதம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆன்சர் அறுபதிலிருந்து எழுபது வரை. அடுத்த கேள்வி, ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாக முதலாவது பயன்படுத்திய உலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தாமிரம். ஓகேவா? ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவது பயன்படுத்திய உலோகம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தாமிரம். அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள தனிமங்களின் பற்றாக்குறை நோய் அறிகுறி அறிகுறிகளுடன் வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தனிமங்களோட பற்றாக்குறையினால் தாவரங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து கொடுத்துருக்காங்க. வந்து நம்மளை பொறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தனிமங்களோட பற்றாக்குறை அதனால் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிட்ரஸ் தாவரத்தில் எக்ஸாந்திமா. ஓகேவா? சிட்ரஸ் தாவரத்தில் எக்ஸாந்திமா அப்படிங்கிறது தாமிர பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய நோய். அடுத்தது கொக்கி போன்ற இலை நுனி. கொக்கி போன்ற இலை நுனி இலை நுனி அப்படிங்கிறது கால்சியம் பற்றாக்குறையினால் தாவரத்தில் ஏற்படக்கூடிய நோய். சிற்றிலை நோய் அப்படிங்கிறது துத்தநாக குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய். ஓகேவா? துத்தநாக தனிமத்தால் பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய நோய். அடுத்தது இலை விளிம்பு சுருள்தல் அப்படிங்கிறது பொட்டாசியம் பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய நோய். ஓகேவா? ஸோ ஆன்சர் ஏ. ஓகேவா? சிட்ரஸ் தாவரத்தில் எக்ஸாந்திமா அப்படிங்கிறது தாமிரம், கொக்கி போன்ற இலை நுனி கால்சியம், இலை விளிம்பு சுருள்தல் பொட்டாசியம், சிற்றிலை நோய் அப்படிங்கிறது துத்தநாகம். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேள்வி. ஸோ சிட்ரஸ் வகை தாவரம் அப்படின்னா எலுமிச்சை போன்ற தாவரங்களில் என்ன தனிமத்தினால் இந்த எக்ஸாந்திமா அப்படிங்கிற நோய் ஏற்படுதுன்னு தனியாக கூட நம்ம கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து தாமிரம் குறைபாட்டினால கொக்கி போன்ற இலை நுனி அப்படிங்கிறது கால்சியம், சிற்றிலை நோய் துத்தநாகம், இலை விரி விளிம்பு சுருள்தல் அப்படிங்கிறது பொட்டாசியம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். குறை கடத்திகளாக பயன்படும் சிலிக்கன், ஜெர்மானியம் போன்ற தனிமங்கள் டேஷ் முறையில் வந்து தூய்மை செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து புல தூய்மையாக்கல். ஓகேவா? குறை கடத்திகளாக பயன்படக்கூடிய சிலிக்கம், ஜெர்மானியம் போன்ற தனிமங்கள் புல தூய்மையாக்கல் முறையில் வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றன. அடுத்த கேள்வி, இதெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட கொஸ்டின்ஸ். ஓகேவா? சரியானவற்றை பொறுத்துக. தனிமங்கள் அதோட பணிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாலிப்டினம், துத்தநாகம், மெக்னீசியம், சல்ஃபர். ஸோ மாலிப்டினம் அப்படிங்கிறது ஆக்சின், துத்தநாகம். ஸோ ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு சி. மாலிப்டினம் அப்படிங்கிறது நைட்ரோஜினேஸ், துத்தநாகம் ஆக்சின், மெக்னீசியம் பச்சையம், சல்ஃபர் மெத்தியோனின். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து சி. மாலிப்டினம் நைட்ரோஜினேஸ், துத்தநாகம் ஆக்சின், மெக்னீசியம் பச்சையம், சல்ஃபர் அப்படிங்கிறது மெத்தியோனின். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு தனிமத்தின் பொருண்மை எண் ஏ, அதன் அணுக்கருவில் பருமன் எந்த விகிதத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கும் ஆன்சர் வந்து ஏ தான். ஓகேவா? ஒரு தனிமத்தின் பொருண்மை எண் ஏ, அதன் அணுக்கருவின் பருமன் எந்த விகிதம்? ஆன்சர் ஏ. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதியியலுக்கா வேதியியலுக்கான நோபல் பரிசு டேஷுக்காக வழங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ரைபோசோமின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு பற்றிய ஆய்வுகள், அதற்காகத்தான் நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி, தாவரங்களின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான மூன்று தனிமங்கள் கேபிஎன், அதாவது கால்சியம் சாரி கேபிஎன் அப்படிங்கிறது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். ஓகேவா? Nitrogen, phosphorus, potassium. Sorry friends, calcium டக்குன்னு சொல்லிட்டேன். Nitrogen, phosphorus, potassium. கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Ammonium chloride. Ammonium chloride தான் உரமாக பயன்படுகிறது கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில். ஓகேவா? குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவரின் மூச்சு பகுப்பாய்வு சோதனையில் பயன்படுத்தப்படக்கூடிய சேர்மம் பார்த்தோம் அப்படின்னா K two C R two O seven. ஓகேவா? பொட்டாசியம் டைக்ரோமேட் அப்படிங்கிறது. அடுத்தது ஹீமோசைனின் என்பது தாமிரம் கொண்ட புரதம். தாமிரம் கொண்ட புரதம் தான் ஹீமோசைனின். அடுத்தது வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் எதுன்னு கேட்குறாங்க. Silicon carbide. வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் சிலிக்கான் கார்பைடு. ஓகேவா? அடுத்த கேள்வி, பின்வரும் தனிமங்களில் எ ஒரு அணுக்கரு உலையில் கட்டுப்பாட்டு தண்டுகள் செய்ய பயன்படுவது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து காட்மியம். ஓகேவா? இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகம் உள்ள மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ராஜஸ்தான். இந்தியாவிலேயே தாமிரப்படிவு அதிகம் உள்ள கா மாநிலம் கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ராஜஸ்தான். ஓகேவா? ஒளி வேதிப்புகை மூட்டத்தில் உள்ள முக்கிய வாயு கூறுகள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நைட்ரஜன் ஆக்சைடு, ஓசோன், ஹைட்ரோகார்பன்கள். ஒளி வேதிப்புகை மூட்டத்தில் உள்ள முக்கிய வாயு கூறுகள் யாவைன்னு கேட்குறாங்க. Hydrogen oxide, ozone, hydrocarbon. ஓகேவா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் கேட்ட கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். நைட்ரஜன் ஆக்சைடு, ஓசோன், ஹைட்ரோகார்பன்கள். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது வந்து சரியான கூற்று அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து இரண்டு மூன்று மட்டும் சரி. ஹேமடைட் முறையில் வந்து ஹேமடைட் அதாவது இரும்போட தாது தான் ஹேமடைட் இல்லையா? ஸோ அது வந்து புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டு. உருகிய அலுமினாவை மின்னார் பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து சரிதான். ரெண்டு மூன்று தான் சரி இல்லையா? ஸோ அடுத்தது வந்து ஒன்று நான்கு ரெண்டுமே தவறுன்னு கொடுத்துருக்காங்க. சிங்க் ஃப்ரண்ட் காந்த பிரிப்பு முறையில் த அடர்ப்பிக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. மேட் என்பது குப்ரிக் சல்ஃபைடு மற்றும் ஃபெரஸ் சல்ஃபைடு ஆகியவற்றோட கலவைன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே தவறு. ஹேமடைட் புவியீர்ப்பு முறையில் தான் அடர்ப்பிக்கப்படுகிறது. உருகிய அலுமினாவை மின்னாறு பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் அப்படிங்கிறது பெறப்படுகிறது. ஓகேவா? ஸோ அலுமினாவை எந்த முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறதுன்னு கேட்கலாம். மின்னார் பகுப்பு முறை. ஓகேவா? ஹேமடைட் எந்த முறையில் வந்து அடர்ப்பிக்கப்படுகிறதுன்னு கேட்கலாம். புவியீர்ப்பு முறை. ஓகேவா? அடுத்த கேள்வி, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே உலோகம்னு கேட்டாங்கன்னா புரோமின். ஒரே அலோகம், சாரி ஒரே அலோகம், உலோகம் அல்ல அலோகம்னு கேட்டாங்கன்னா புரோமின். ஒரே உலோகம்னு கேட்டாங்கன்னா என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வி தான். அலோகம் அப்படின்னா புரோமின், உலோகம்னா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பின்வரும் எந்த மாசு மினமேட்டா நோய் எனப்படும் மனிதர்களின் நரம்பு மண்டலத்தை தாக்கும் நோயினை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் வந்து பாதரசம். ஓகேவா? பின்வரும் எந்த மாசு மினமேட்டா நோய் என்னும் மனிதர்களோட நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய தாக்கக்கூடியதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பாதரசம். ஓகேவா? டி தொகுதி தனிமங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் இடைநிலை தனிமங்கள். ஒளி ஊடுருவக்கூடியதும் மற்றும் கடினத்தன்மையும் கொண்ட கனிமம். ஆன்சர் வந்து வைரம். ஓகேவா? அடுத்தது, மத்தியில் உள்ள தனிமத்தின் அணு நிறையானது ஏறக்குறைய மற்ற இரு தனிமங்களின் அணு நிறையின் சராசரிக்கு சமமாகும். இது என்ன லா அப்படின்னு கேட்குறாங்க. டாமர் நீ நீரோட டாபர் நீரின் மும்மை விதி. ஓகேவா? Dobereiner's law of triad, triads மும்மை விதின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ டாபர் டாபர் நீரின் மும்மை விதி. அடுத்த கேள்வி, தனிமங்களின் பண்புகள் மற்றும் செயல்பாடு அதன் அணு எண்ணை பொறுத்து இருக்கும் என கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. மோஸ்லே. தனிமங்களின் பண்புகள் மற்றும் அதன் செயல்பாடு அதன் அணு எண்ணை பொறுத்து இருக்கும் என கூறியவர் மோஸ்லே. எந்த வகை இரும்பு தாது இரும்பு ஆக்சைடு என அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஹேமடைட். ஓகேவா? ஹேமடைட். ஹேமடைட் என்ன முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறதுன்னு பார்த்தோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்ன முறையில் பார்த்தோம்? புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, கரும்பு சர்க்கரையானது டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. ஆன்சர் கரும்பு சர்க்கரையானது கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. கரும்பு சர்க்கரை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. கீழ் காண்பவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஒன்று இரண்டு ரெண்டும் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மூன்று நான்கு. ஸோ இதோட அல் தாதுக்கள் கொடுத்துருக்காங்க. அலுமினியம், பாக்சைட், ஜெர்மானியம், ஜெர்மனைட் அப்படிங்கிறது. ஓகேவா? இரண்டு ஒன்று எஸ் தவறானது தான் கேட்டிருக்காங்க. தவறானது கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு தவறு, மூணு மூன்று நான்கு சரி. ஓகேவா? அடுத்த கேள்வி, சயின்ஸ் அறிவியல் எனும் சொல்லின் தோற்றுவாய் மொழி எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் லத்தீன். ஓகேவா? தனிம வரிசை அட்டவணையில் மூன்று வகையான தனிமங்களையும் கொண்ட ஒரே தொகுதி எதுன்னு கேட்குறாங்க. பி தொகுதி தனிமங்கள் தான் மூன்று வகையான தனிமங்களையும் கொண்டிருக்கும். ஓகேவா? ஸோ மொத்தம் வந்து ஐம்பத்தி ஒன்பது கேள்விகள் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஐம்பத்தி ஒன்பது கேள்வி கேள்விகள் வந்து நம்ம தனிமங்களும் சேர்மங்களும் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த டாபிக் பார்த்தோம் அப்படின்னா ஆசிட் அண்ட் பேஸ். ஓகேவா? ஸோ அதான் பார்க்க போகிறோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.